Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஆரோக்கியமான உடம்புக்கு ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு ஃபுட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபுட்டுக்கு வந்து ஹெல்த்தியான நட நிலக்கடலை சட்னி. இந்த ரெசிபி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப, அதாவது ஹெச்பி லெவல் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை கொடுக்கலாம். அதாவது வேலைக்கு போகிறவங்களுக்கு இது நீங்கள் கொடுக்கணும், அவங்க வந்து ஹெல்த்தியாக வேலை செய்வாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். நான் ஒரு பவுலில் வந்து கேழ்வரகு எடுத்திருக்கேன். இது ராகின்னு சொல்லுவோம். இந்த கேழ்வரகு நம்மளுக்கு வந்து நீங்கள் நல்லா ஜடித்து அதில் உள்ள கல்லெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு, ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை, அரை கப் அளவுக்கு உளுந்து, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற போடுறதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஊறணும். ஒரு ஆறு ஆறு மணி நேரத்துக்காவது நல்லா ஊறணும். நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ ஆறு மணி நேரம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு இப்படி தான் நம்மளுக்கு நல்லா புஸ்ஸுன்னு எல்லாம் நல்லா அந்த தண்ணியிலே ஊறி ரெடி ஆகிருக்கும். இப்போ வந்து இந்த தண்ணியை நம்ம வந்து மாற்றிக்கலாம். இந்த தண்ணியை தூர போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த இதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக போட்டால் ஒழுங்காக அரைப்படாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்திங்க. அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட்லாம் இருப்பாங்கள்ல, வேலைக்கு போகும்போது ரொம்ப டயர்டாக வருவாங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு தோ ரொம்ப தோசை இல்லை, ஒரு இது கொடுத்தாலுமே அவ்வளோ சத்து பார்த்துக்கோங்க. அதனால் மறக்காமல் செஞ்சு கொடுங்க. இதில் வந்து நான் ஒரு ஆறு ஏழு பூண்டு போட்டுக்கிறேன். அது கூட ரெண்டு மிளகா அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. இதெல்லாமே போட்டுட்டு நல்லா நம் நம்ம மிக்சியில் வந்து ஓட்டி எடுத்துக்கிடணும். நல்லா மைய உங்களால் எவ்வளோ அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் நான் அதாவது உப்பு தேவைக்கு ஏற்றாப்புல உப்பு நீங்கள் இப்பவும் போடலாம். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தேவை பத் தேவைப்பட்டுச்சுன்னா அப்போ கூட போடலாம். நான் வந்து இதோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நம்மளுக்கு அந்த தோசை பதத்துக்கு இருக்கணும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம மாவு வந்து ரெடி பண்ணிக்கிடணும். இப்போ வந்து ஒரு ஷிஃப்ட்டில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. நம்ம என்ன அடுத்த ஷிஃப்ட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து லாஸ்ட்டில் உள்ளது ரெண்டாவது ரெண்டு ஷிஃப்டாட்டு நான் போடுறேன். இது ரெண்டாவது ஷிஃப்ட்டு. இதில் வந்து நம்ம அந்த பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இதை வெறுமனையே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதாவது குழந்தை பெற்றவங்க அவரோ அதாவது வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கெல்லாம் மூட்டு வலிலாம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதை வந்து கண்டினியூஸாக செஞ்சு கொடுக்கணும், பாதிலே விட்டுறக்கூடாது. அதோட சத்தெல்லாம் உடம்புக்கு போய் நம்மளுக்கு தெம்பு கிடைக்கும். இப்படி ரெண்டாவது ஷிஃப்ட்டே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு எல்லாமே இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு அந்த தண்ணியை வந்து அந்த சாறு கீழே ஊற்றிடாமல் அந்த லிக்யூடு எல்லாத்தையுமே நம்ம இதுக்குள்ளே அரைச்சி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம்.
அப்புறம் நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஓரளவுக்கு தண்ணியெலாம் ஊற்றி நம்மளுக்கு கொஞ்சம் ரெடியாக இருக்குது. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும், இன்னும் எவ்வளோ சேர்க்கலாங்கிறது வரும். நான் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊ இதாகட்டு புஸ்ஸு மாவெல்லாம் நல்லா புளிச்சு வரணும். ரொம்ப புளிச்சிடக்கூடாது, மீடியமான அளவு. இப்போ வந்து மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். நீங்கள் சுட்டுட்டு பேலன்ஸ் மாவை ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு இப்படி தான் ரெடி ஆகிருக்கும். இந்த ப இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு ஊற்றி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் மாவை வந்து புளிக்க, அதாவது புளிக்க வைக்கணுன்ட்டு இல்லை, ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம மூடி புளிக்க வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் புளிக்க வைக்காமல கூட செய்யலாம். இப்போ வந்து நான் ஒரு கல் தோசை கல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கீழே எண்ணெய் விட்டுட்டு ஊற்றும் போது மொறு மொறுன்னு வரும். நான் கீழே எண்ணெய் விட்டுட்டு இப்போ நான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி விட்டுக்கலாம். நம்மளுக்கு ஸ்லோவில் வச்சு நல்லா வேகணும். இது வந்து கொண்டக்கடலை நம்மளுக்கு கேழ்வரகுங்கிறதுனால ஸ்பீடில் வச்சிங்கன்னா ஃபுல்லாகவே கரிஞ்சிரும். ஸ்லோவில் வச்சு நல்லா குக் ஆகணும். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு அதுக்கேற்ற சட்னியெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஐயோ என் குழந்தை இதெல்லாம் எப்படி சாப்பிடும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. நீங்கள் கொடுக்குறதெல்லாம் தான் இருக்குது. நீங்களே அள்ளி கொடுத்து உள்ளே தள்ளிடுங்க, சாப்பிட்ருவாங்க. இப்படி வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு தோசையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு பக்கமே நல்லாவே குக் பண்ணி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு இந்த மாதிரி ரெடி ஆகிருக்கும். இது இப்போ நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் அந்த சட்னிக்கு ரெடி பண்ணுறதை சொல்லிடுறேன். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன், தேவைக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிளகா, குட்டீஸ்லாம் எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுனால நான் ஒரு மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நிலக்கடலை எடுத்துக்கோங்க. நிலக்கடலை வந்து மேலே உள்ள தொலியெல்லாம் சீவி, அதாவது உதுத்து போட்டுட்டு நான் உள்ளே உள்ள கடலை மட்டும் எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு அந்த சட்னி வந்து ஒயிட்டாக வரும். இப்போ வந்து கொஞ்சம் தேவைக்கு ஏற்றாப்புல உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அரைப்படுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மளுக்கு வந்து சட்னி வந்து தயாராக இருக்குது. இதில் இதுக்கு ஒரு குட்டி தால்சம் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இது கூட நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டியாக வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கட்டியாக வச்சுருக்கேன். இதுக்கு தாளிசம் சேர்த்து ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் இந்த தோசைக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ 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 ஒரு ஹெல்த்திங்க. மறக்காமல், அதாவது உங்களுக்கு பிளட் லெவல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னா மாதுளம்பழம் அந்த மாதிரி சாப்பிடுங்க. அந்த மாதிரி காலையில் கொடுத்துட்டு ஈவினிங் கூட இந்த மாதிரி நீங்கள் சுட்டு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்கும் இதுக்கும் காம்பினேஷன் ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.